வணக்கம் தமிழ் உறவுகளுக்கு, நான் உங்கள் உதயா Shiven. இது எங்களோட கார்டன் முதலே உங்களுக்கு தெரியும், காட்டியிருக்கிறேன். இப்போ இது கன்சர்வேட்டரி. இதை நாங்கள் ரெனோவேட் பண்ண போகிறோம். ஒரு கிச்சனும் வித் டைனிங் ரூமாகவும். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி முதல் காட்டுறேன் உங்களுக்கு. இது செய்ய முதல், ஆனால் இதில் ஏற்கனவே கொஞ்சம் ஒர்க் டாப் போட்டு கிச்சன் யூனிட்ஸ் போட்டிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ரூஃப் வந்து இப்படி கிளாஸால் இருக்குது. இதெல்லாம் கவர் பண்ணி இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். ஏன்னா இதுக்குள்ளே சரியான குளிராக இருக்கும், அப்போ ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த இடத்துல எல்லாம் நாங்கள் ஒர்க் டாப் போட போகிறோம். அதெல்லாம் நான் போட்ட பிறகு திருப்பி நான் எவ்ரிடே செய்ய செய்ய ஒரு சின்ன வீடியோ கிளிப் இதோட சேர்த்து கவர் பண்ணி கொண்டு வரேன். எங்களோட புக் ஷெல்ஃப் அங்கே இருக்குது. இந்த டோர் வந்து அப்படியே சிட்டிங் ரூம்லேருந்து இதுக்குள்ளே வாரத்துக்குரிய டோர். இது ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பெயிண்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். முதல் இருந்த பெயிண்ட் வந்து இந்த கலர், ஒரு சாதி yellowish கலர். இப்போ வந்து அடிக்கிறது இன்னொரு விதமான கலர். கடையில் போய் பார்க்க சேம் மாதிரி இருந்தது, வீட்டை கொண்டு வந்து அடிக்க கொஞ்சம் வித்தியாசமாக போயிட்டுது. பட் இங்கால பக்கம் அடிச்சுட்டா it's not bad, பரவாயில்ல. அப்போ நாங்கள் அப்படியே அதை விட்டுட்டோம். இப்போ ஃபுல்லாக அடித்து போட்டு அப்போ இடை முழுக்க நாங்கள் அநேகமாக பெயிண்டிங் ஜாப்பாக இருக்கோம். பிறகு நான் அடுத்த நாள் என்ன செய்கிறோம்ன்றது செய்கிறத காட்டுறேன். இன்றைக்கி மூன்றாம் நாள் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஏதோ பில்டிங் ஒர்க்குகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. மேலே ரூஃப்க்கு ஒரு பீடிங் மாதிரி கொடுத்து பிறகு இதில் எல்லாம் இன்சுலேட் பண்ணி ரூஃப் ஒன்று செய்ய போயினோம். எல்லாமே மெஸ்ஸாக இருக்குது, பயங்கர டஸ்ட்டாக இருந்துச்சு நேற்றெல்லாம். இந்த சுவருக்கு மட்டும் கொஞ்சம் டார்க்காக கொடுப்போம்னு சொல்லி யோசித்தோம். ஓகே, இன்றைக்கி நாலாம் நாள் பாருங்கள், இன்சுலேட் பண்ண தொடங்கியாச்சு. அதை விட வயரிங்கும் முடிஞ்சுது. இப்போ மிச்சம் இருக்கிற பகுதி எல்லாம் இன்சுலேட் பண்ணிவிட்டு இதில் 2 விண்டோ விட போகிறோம். இந்த இடமும் இன்னொரு இடத்துலையும் விண்டோ மாதிரி வருது. இதெல்லாம் முடிய விட்டு தான் இந்த யூனிட்ஸ் எல்லாம் கீழே போட்டு மிச்ச வேலை நடக்கும். இந்த யூனிட்ஸ் எல்லாம் பூட்டி வச்சிருக்கு. இனி ஒர்க் டாப் போட்டுட்டு இனி கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் தான் இருக்குது. இந்த வாலுக்கும் ரெட் கலர் அடிச்சிருக்கோம். இந்த ரூஃப் எல்லாம் ரெடி ஆகிட்டுது. இனி கிளீனிங் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணுற லைட்டையும் போட்டால் சரி. எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நல்ல ஆழமான சிங்க் போட்டிருக்கு. அந்த டேப்பும் இன்னும் டைல்ஸ் வேலை ஒன்றும் நடக்கல. அது இன்றைக்கி டைல்ஸை வந்து போடவினா. இந்த ஒர்க் டாப் போட்டாச்சு பாருங்கள். அதை விட கேஸ் ஹாப்பும் போட்டாச்சு. இது உண்மையில் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் நாங்கள் சிலிண்டருக்கு தான் போட்டிருக்கோம். அப்போ அதுக்குரிய என்னவோ சொன்னாங்க, அதுக்குரிய கெஜெட் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கேஸ் ஹொப்போட நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இதில் பாவிச்ச இல்லாட்டி வாங்கின சாமான்கள் எல்லாம் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அப்புறம் கேட்டு எழுதிட்டீங்கன்னு சொன்னால் நான் போட்டு விடுவேன், எங்கெங்கே வாங்கினேன்னு சொல்லி. எல்லாமே ஆன்லைனில் தான் நினைமாக வாங்கினாங்க. அண்ட் அந்த பேண்டமிக் டைம் கடைகளுக்கு போனாலும் அங்கே ஸ்டாக்குகள் ஒன்றுமே இல்லை. ஸோ ஆன்லைனில் எல்லாம் வாங்கிட்டு செய்தது எல்லாமே இன்னும் ஸ்டில் மெஸ்ஸியாக இருக்குது. இன்னொரு 1 வீக்குக்குள்ளே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணப்பட்டுரும். இன்றைக்கி 10வது நாள். நேற்றே ஓரளவுக்கு இது வந்து எங்களை கிச்சனில் போடுற டைல்ஸ் இப்படி ஷீட்டாக விற்கும். அதான் இந்த பாருங்க பார்டர் மாதிரி போட்டிருக்கு. மிச்ச டைல்ஸ் இன்றைக்கு வந்து போடுவினோம். அதை விட இந்த யூனிட்டோட கதவுகள் எல்லாம் போட்டாச்சு. இந்த கதவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்ம் மாதிரி அந்த ப்ளூ கலரில் இருக்குது. அதை உரிச்சு விட்டோம்னா அந்த க்ரீம் தான் நாங்கள் போட்டது. இன்னும் கிளீனிங்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இதால் தான் வேலை பிந்தது. இந்த இது போட்டால் தான் பிறகு இங்கால ஹூடுகள் போடலாம். இந்த வயர் தொங்குது, அதில் இந்த ஹூட் போடுறதுக்கு. இந்த டைல்ஸ்ல எல்லாம் கிரவுட்டிங் போட்டு முடிஞ்சுது. இன்றைக்கு எட்ஜில் சிலிக்கன் போட போகிறோம் இந்த இடத்துல, என்ன தண்ணி போகாமல் பார்க்க. இப்போ புது அடுப்பில் இன்றைக்கு பால் காய்ச்சுவோம்ன்ட்டு காய்ச்சி வச்சுக்கேன், காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். இன்னும் வேலையில் கொஞ்சம் இருக்குது, ஃபினிஷிங் டச்சஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு முழு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சு இப்போ நாங்கள் சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எப்படி இருக்குது புது கிச்சன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்னு வாங்குவோம். இந்த அதே கார்டன்லேருந்து எடுக்கிறேன் அப்படியே. ரைட், இது மேலே யூனிட் போட்டாச்சு.
மேலே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பிளைண்ட் எல்லா இடமும் போட்டிருக்கு, எல்லா விண்டோஸுக்கும். அதே நேரம் சீலிங் எல்லாம் வேலை முடிஞ்சுது, கிளேடிங் எல்லாம் போட்டாச்சு. ஸோ அந்த ரெட்டுக்கு மேட்சிங்காக இந்த லைட் ஷேடையும் நாங்கள் ரெட் கலர்லேயே போட்டுட்டோம். இங்கேயும் போட்டிருக்கோம் லைட். அதை விட இதுதான் அந்த விண்டோ மாதிரி விட்டுருக்கு ரெண்டு இடம். இது இந்த ரேக் வந்து நான் கொஸ்கோவில் வாங்கினேன். இதில் தான் நாங்கள் அவனையும் மேலே ஒரு குட்டி அவன், மற்றது இது மெயினான அவன் வச்சுக்கோம் இந்த லாடரில். இதில் மச்ச ஃப்ரீசரை வச்சோம், சாரி மச்ச ஃப்ரிட்ஜை வச்சுட்டோம். இப்போ இது இந்த கதவுலேருந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் கீழேயும் யூனிட்ஸ் எல்லாம் போட்டு ஒர்க் டாப் எல்லாம் போட்டு இப்படியே தேவையான சாமான்கள் எல்லாம் இதில் இருக்குது. அப்புறம் அப்படியே கேஸ் ஹாப், மேலே ஹேங்கிங் ஹூட், ஏண்டா இதில் ஐலண்டுன்றபடியாக ஹேங் பண்ணியிருக்கு. அப்படி இதுவும் ஒர்க் பண்ணுது. வச்சிட்டோம்.
அவ்வளவுதான். இப்போ முந்தி பார்த்துருப்பீங்க, இப்போ பார்த்துருக்குறீங்க. அப்போ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சதான்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட்ஸை போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் அமர்த்தி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.